திருச்சிற்றம்பலம். Sri Padmam நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் ஆறாம் நூற்றாண்டில் நம்மளுடைய ஹிந்து சமயத்திற்கு ஒரு சோதனையான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அந்த காலத்தில் மாற்று மதத்தினரோட தாக்கத்தினால சைவ சமயம், அதாவது நம்மளுடைய ஹிந்து மதம் அப்படிங்கிறது வேதத்தின் அடிப்படையாக கொண்டது. அப்போ அதில் வந்து ஆறு சமயங்கள்னு சொல்லப்படுற சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம், காணபத்தியம், சௌரம், இந்த மாதிரியான சமயங்கள் வந்து இதற்கு புறம்பாக வெளியே இருக்கிற மாற்று மதத்தினால மிகப்பெரிய ஒரு சோதனையை சந்திச்சுது. அந்த மாதிரியான காலகட்டத்தில் சைவ சமயத்தை நிலைநிறுத்தி காத்து அருள் செய்வதற்காக பரமாச்சாரியர்கள் தோன்றினார்கள். தேவாரம், திருவாசகம் உள்ளிட்ட பன்னிரு திருமுறைகளை தந்த பரமாச்சாரியர்கள் அந்த காலத்துல தோன்றி நம்மளுடைய சமயத்திற்கு ஏற்பட்ட அந்த சோதனையை தங்களுடைய அருட்செயல்களால வென்றெடுத்து நம்மளுடைய சமயத்தை காத்தார்கள். அந்த வகையில நாம வந்து நினைவில் கொள்ளத்தக்க முக்கியமான பரமாச்சாரியர்கள்ல நால்வர் பெருமக்கள்னு சொல்லப்படுற திருஞான சம்பந்த பெருமான், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் இவங்களெல்லாம் சொல்லலாம். இதுல இன்றைக்கு உள்ள பதிவுல வந்து நாம பார்க்க போறது திருநாவுக்கரசு பெருமானுடைய நமச்சிவாய பதிகம் அப்படிங்கிற பாடலை பத்தி பார்க்க போறோம். இந்த பாடலுடைய சிறப்பு என்னன்னா, நால்வர் பெருமக்களுமே வந்து நமச்சிவாய பதிகம் பாடி வச்சிருக்கிறாங்க. இப்ப இன்னைக்கு நாம பார்க்க போறது திருநாவுக்கரசர் பாடிய நமச்சிவாய பதிகம். இந்த நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரம் நமக்கு பெரும்பாலும் பொதுவாக அறிந்திருந்தாலும் கூட இந்த நமச்சிவாயங்கிறது பல்வேறு வகையில வந்து எல்லோராலும் பயன்பாட்டுல இருக்கு. அதாவது ஸ்தூல பஞ்சாக்கரம், சூக்கும பஞ்சாக்கரம், காரண பஞ்சாக்கரம், மகா காரண பஞ்சாக்கரம், மகா மனு அப்படிங்கிற மாதிரி நிறைய இதுல வகைகள் இருக்கு. இந்த வகைகளை பற்றி நம்ம இப்போ பார்க்க போறதில்லை. ஏன்னா அது வந்து தக்க குருநாதர் மூலமாக உபதேச வாயிலாக பெற்று தான் வந்து உச்சரிக்கணும் அப்படிங்கிறது முறை. அதனால அது என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்போ பார்க்க போறதில்லை. ஸ்தூல பஞ்சாக்கரம் அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாரும் இப்போ சொல்லக்கூடிய நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரம். இந்த மந்திரத்திற்கு திருஞான சம்பந்தரும் தேவாரம் பாடியிருக்கிறார், திருநாவுக்கரசரும் தேவாரம் பாடியிருக்கிறார், சுந்தரரும் தேவாரம் பாடியிருக்கிறார். இதுல வந்து திருநாவுக்கரசர் பாடிய தேவாரத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, அவர் வந்து சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்துக்கு வந்தார். அதாவது சைவத்துல தான் பிறக்கிறாரு. அந்த காலகட்டத்தில் நாம ஏற்கனவே சொன்னது போல மாற்று மதத்தினுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருந்தனால வற்புறுத்தலாக நிறைய பேர் மதம் மாற்றப்பட்டாங்க. அப்படி மதம் மாறிய ஒரு குடும்பத்துல தான் வந்து திருநாவுக்கரசர் இருக்கிறாரு. அவரும் சமண சமயத்துல தான் இருக்கிறார். அப்போ அவர் சமண சமயத்துல இருக்கும்போது அவருடைய அறிவு திறனால அந்த சமண சமயத்துல அவரை அவரை வந்து அங்க அந்த மதத்திலிருந்து வெளியே விட மனசு இல்லாம அவருக்கு நிறைய சிறப்புகள் கொடுத்து தர்மசேனர் அப்படிங்கிற பட்டத்தெல்லாம் கொடுத்து அவரை தக்க வச்சுக்க எல்லா முயற்சியும் பண்ணாங்க.
அந்த சமண சமயத்திலேருந்து அவங்க வந்து மாற்று மதத்தோட விவாதம் பண்ணுறதுக்கு இவரை பயன்படுத்திக்கிட்டாங்க. அந்த எல்லா விவாதங்கள்லையும் இவர் ஜெயிச்சு வந்து அந்த சமண சமயத்தில் மிக சிறப்பான ஒரு உயர்ந்த இடத்துல இருந்தார். அவர் வந்து சைவ சமயத்துக்கு வரணும் அப்படிங்கிறது தான் இறைவனுடைய திருவுள்ளமாக இருந்தது. அப்போ அதுக்கு வந்து சூளை நோய் கொடுத்து ஆட்கொண்டு அவர் கூற்றாயினவாறு என்ற பதிகத்தை பாடி சம சைவ சமயத்துக்குள்ள வந்தார். சமண சமயத்திலேருந்து சைவத்துக்கு வர்றார். அவர் வந்து இந்த நமச்சிவாய பதிகத்தை கொடுத்த சூழ்நிலை என்ன அப்படின்னு பார்த்தா, இவர் சைவ சமயத்துக்கு வந்தாலுமே கூட இவர் சைவ சமயத்துக்கு வந்ததை ஏற்றுக்கொள்ள முடியாத சமண சமயத்தினர் அப்ப இருந்த அந்த ஆட்சி காலத்துல மன்னர்களை வந்து தங்கள் வசப்படுத்தி மன்னனுடைய மனசை மாற்றி மன்னன் மூலமாக திருநாவுக்கரசருக்கு நிறைய சோதனைகளை கொடுத்தாங்க. சுண்ணாம்பு நீற்றறையில இட்டாங்க, அதுல இருந்தும் இறைவன் திருவருளால் வெளியே வந்தார். நஞ்சு கலந்த பாலை கொடுத்தாங்க, அதுல இருந்தும் வெளியே வந்தார். யானையை விட்டு மிதிக்க விட்டாங்க, அதுல இருந்தும் பதிகம் பாடி வந்தார். அதுபோல் வந்து மிக கொடுமையான விஷயம் என்னன்னா, கல்லில் கட்டி கடலில் தூக்கி போட்டாங்க. கல் வந்து அதாவது ஒரு மனிதனை தாங்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய கல் அப்படின்னா அது பெரிய பாறாங்கல்லாக தான் இருக்கும். அந்த கல் வந்து கடலில் தூக்கி போட்டால் என்ன ஆகும்னு நமக்கு எல்லாமே தெரியும். அந்த கல்லில் கட்டி போட்டப்போ அவர் வந்து தேவாரம் பாடி தான் கல் மிதந்தது. கல் மிதந்து கரையேறி வந்தது. இப்போ இன்றைக்கும் கடலூரில் பார்த்தீங்கன்னா கரையேறி விட்ட குப்பம்னு இருக்குது. அந்த இடத்துல தான் வந்து அந்த கல் வந்து கரையேறி வந்து ஒதுங்கியதாக நமக்கு பெரிய புராணம் சொல்லுது. இன்றைக்கும் அந்த இடம் இருக்குது. அப்போ அங்கே தான் வந்து கரையில் ஏறி அந்த வந்தார். அப்போ அந்த கல்லில் கட்டி போட்டப்போ அவர் பாடியதாக நமக்கு சொல்லப்படுற பதிகம் வந்து சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ என்று தொடங்கும் தேவாரம். இந்த தேவாரம் ஒவ்வொரு பாடலிலும் நமச்சிவாய என்ற அந்த மந்திரத்தை பொருத்தியதாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பதிகத்துடைய சிறப்பு என்னன்னா, அந்த பதிகத்துல ஏராளமான சிறப்பான செய்திகள் சொல்றாரு, நிறைய உதாரணங்கள் சொல்றாரு, நமக்கு தெரியாத நிறைய விஷயங்களை இதுல சொல்றாரு. நிறைய நம்ம இந்த பாடல்ல கத்துக்கலாம். அதோடு இல்லாம திருநாவுக்கரசு பெருமான் பாடிய நமச்சிவாய பதிகம் அப்படிங்கிறனால இந்த பதிகத்தை மீண்டும் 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 நம்ம வந்து பாராயணம் செய்யும் போது இறைவனுடைய அந்த அருள் வந்து எளிதில் நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கு. அந்த வகையில் இப்போ வந்து நம்ம இந்த சொற்றுணை வேதியன் அப்படிங்கிற இந்த பதிகத்தை வந்து நம்ம பார்க்கலாம். இந்த பதிகத்துடைய விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். இறுதியாக இந்த பதிகத்தை நம்ம இந்த இந்த பதிகம் பாடப்பட்ட ராகம் வந்து காந்தார பஞ்சமம் என்ற பண். அந்த பண்ணில் இந்த பாடி நம்ம அதை பயிற்சி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ வீட்டில் பாடும் பொழுது அந்த பண்ணோட பாடுறதுங்கிறது சிறப்பு. பண் ஒன்றை இசைபாடும் அடியார்கள் குடியாக மண்ணின்றி விண்கொடுக்கும் மணிகண்டன் மருவும் இடம் அப்படிங்கிறது திருஞான சம்பந்த பெருமான் சொல்றாரு. எந்த தேவாரத்தை பாடினாலும் பண்ணோட பாடணும். பண்ணோட பாடும் பொழுது அதற்கான பலனே ரொம்ப தனி.
அதனால வந்து இந்த பதிகத்தை பார்க்கலாம். இந்த பதிகத்தை பண்ணோட பாடி பாரா பாராயணம் பண்ணலாம். இந்த பதிகத்துடைய விளக்கத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த பாடல் மொத்தம் பத்து பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாடலாக நம்ம அதை அந்த பாடலையும் அதற்குரிய விளக்கத்தையும் பார்க்கலாம். இப்போ முதல் பாடல். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. இதனுடைய விளக்கம் பார்ப்போம். சொற்றுணை வேதியன், அதாவது இறைவன் வேத வடிவில் இருக்கிறான். அந்த வேதங்களுக்கு அந்த சொல்லுக்கு துணையாக இருக்கிறான், வேத வடிவாக இருக்கிறான், சோதி வடிவாக இருக்கிறான். சோதி ஜோதின்னா நம்ம இப்ப பார்க்கிற அந்த நெருப்பு வடிவம் அந்த இது இல்லை, இது ஞானத்திரளான ஜோதி, சிவஞான திரளாக இருக்கக்கூடிய மெய்ஞான ஜோதி, ஜோதி வடிவில் இருக்கிறான். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி, அத்தகைய இறைவனை வந்து நம்ம மனதில் ஏற்றி கையை கையினால் தொழுது வணங்கும் போது அவன் எப்படி நம்மை காப்பான் அப்படின்னு சொல்றப்போ, கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. தன்னை வந்து கல்லில் கட்டி கடலில் போட்டபோது தன்னை காத்து இங்க கரையில ஏத்தி விட்டது இந்த நமச்சிவாய மந்திரம் தான் அப்படிங்கிறத சொல்றார். இப்போ ரெண்டாவது பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். பூவினுக்கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினுக்கருங்கலம் அரணஞ்சாடுதல் கோவினுக்கருங்கலம் கோட்டம் இல்லது நாவினுக்கருங்கலம் நமச்சிவாயவே. பூவினுக்கருங்கலம், இப்ப நம்ம பூன்னு சொல்றோம் இல்லையா, எல்லா பூக்களையும் நம்ம பூன்னு சொல்றோம். ஆனா அப்படி கிடையாது. தாமரைக்கு மட்டும்தான் பூ அப்படின்னு பேர். பூப்பதால் அது வந்து பூ அப்படின்னு பேரு. மற்ற இதெல்லாம் வந்து மலர்னு சொல்லலாம். பூவுக்கு சிறப்பு எது அப்படின்னா பொங்கு தாமரை. பூ அப்படின்னாலே வந்து தாமரை தான். ஆவினுக்கு அருங்கலம் அரணஞ்சாடுதல், ஆனா பசு. பசுவுக்கு எது சிறப்பு அப்படின்னா அது வந்து இறைவனுடைய திருமஞ்சன நீராட்டுதலுக்கு ஐந்து விதமான பொருட்களை கொடுக்குது. நெய், பால், தயிர், கோமயம், கோஜலம், இந்த ஐந்து பொருட்களை கொடுக்குது. இறைவனுடைய அபிஷேகத்துக்கு இவையெல்லாம் பயன்படுது. அந்த ஐந்தை இது கொடுப்பதால அதுதான் வந்து பசுவுக்கு அது சிறப்பு. ஆவினுக்கு அருங்கலம் அரண் அஞ்சு ஆடுதல், அரணுக்கு அஞ்சு ஆடுதல். அஞ்சுனா பஞ்சகவ்யம், நெய், பால், தயிர், கோமயம், கோஜலம். இது கொடுக்கறனால அதுதான் வந்து பசுவுக்கு பிறந்த பயனை கொடுக்குது. கோவினுக்கு கருங்கலம் கோட்டம் இல்லது. கோனா அரசன். அரசனுக்கு எது சிறந்தது அப்படின்னா செங்கோல் வளையாது ஆட்சி செலுத்துதல், நீதி தவறாது ஆட்சி செலுத்தினாதான் அது வந்து அரசனுக்கு அழகு. அதுபோல இந்த நாக்குக்கு எது அழகு அப்படின்னா நாவினுக்கருங்கலம் நமச்சிவாயவே. நமச்சிவாய என்ற மந்திரம் சொல்லும் பொழுதுதான் இந்த நா வந்து இந்த நாக்கு வந்து சிறப்படையுது அப்படிங்கிறத இந்த பாட்டுல பதிவு செய்கிறார். இப்போ மூன்றாவது பாடலை பார்க்கலாம்.
விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய புகில் அவை ஒன்றும் இல்லையாம் பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமச்சிவாயவே. இப்போ நாம வந்து வாழ்க்கையில எவ்வளவோ பாவங்கள் செய்யறோம். இந்த பாவங்கள் எல்லாம் தீர்ப்பதற்கு நிறைய ஏதாவது சடங்குகள் செய்யணுமா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது அப்படிங்கிறார். அதற்கு ஒரு அருமையான உதாரணம் சொல்றாரு. என்ன அப்படின்னா, வானுற அடுக்கிய, அதாவது விண்ணை முட்டும் அளவுக்கு விறகு அடுக்கி வச்சிடறோம். அவ்வளோ உயரமாக அடுக்கி வைக்கப்பட்ட விறகுகளை எரிக்கிறதுக்கு நிறைய நெருப்பை கொடுக்கணுமா அப்படின்னா கிடையாது. அந்த அடுக்கி வைக்கப்பட்டிருக்க விறகுக்கு கீழே சின்னதா ஒரு துளி அந்த நெருப்பை கொடுத்தோம்னா அது வானுற அடுக்கிய அந்த விறகை வந்து எரிந்து சாம்பலாக்கி ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடும். அதுபோல நாம ஏராளமான பாவங்களை செய்யறோம். அந்த பாவங்களெல்லாம் கழிக்கிறதுக்கு நம்ம நிறைய சடங்குகள் இதெல்லாம் செய்யணுமானா அதெல்லாம் இல்லை. இந்த ஐந்து எழுத்து கொண்ட அந்த மந்திரம், இந்த மந்திரத்தை பிடித்து கொண்டு இறைவனை இடைவிடாது பற்றுக்கோடாக கொண்டு அந்த மந்திரத்தை உச்சரிப்பதனால் அந்த பாவங்கள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை அந்த பாட்டின் மூலமா கொடுக்குறாரு. இது மூன்றாவது பாடலுக்கான விளக்கம். இப்ப நான்காவது பாடலை பார்க்கலாம். இடுக்கண் பட்டிருக்கினும் இறந்து யாரையும் விடுக்கிற்பிரான் என்று வினவுவோம் அல்லோம், அடுக்கற்கீழ் கிடக்கினும் மருளில் நாம் உற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே. நம்மளுக்கு துன்பமே வந்தாலும் துயரமே வந்தாலும் சிவபெருமானை விட்டு வேற எந்த தெய்வத்தையும் வழிபடாமல் இருப்போம் அப்படிங்கிறது வந்து ஒரு உயர்ந்த கொள்கை. என்ன கஷ்டம் வந்தாலும் சிவபெருமான் இருக்கிறார், அவரை விட்டு நாம வேற யார்கிட்டையும் போக மாட்டோம் அப்படிங்கிற உறுதி கொள்கையை நம்ம வந்து எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு ஒரு உதாரணத்தையும் சொல்றார். அடுக்கல் கீழ் கிடக்கினும் மருளில் நாம் உற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே. அடுக்கல்னா பெரிய மலை, மலை போன்ற துன்பங்களும் துயரங்களும் நம்மை போட்டு அழுத்தினாலும் கூட அருளில் நாம் உற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாய. நமக்கு ஏற்பட்ட அந்த துன்பத்தையும் நடுக்கத்தையும் தீர்ப்பது நமச்சிவாய என்ற மந்திரம் அப்படிங்கிறத சொல்றார். இப்ப வந்து ஐந்தாவது பாட்டை பார்க்கலாம். வெந்த நீர் அருங்கலம் விரதிகட்கெல்லாம் அந்தணர்க்கருங்கலம் அருமறை யாரங்கம் திங்களுக்கருங்கலம் திகழும் நீன்முடி நங்களுக்கருங்கலம் நமச்சிவாயவே. வெந்த நீர் அருங்கலம் விரதிகட்கெல்லாம், நியமங்களை கடைபிடிக்கக்கூடிய விரதங்களை கடைபிடிக்கக்கூடியவர்களுக்கு அணிகலனாக திகழ்வது அவர்கள் அணியக்கூடிய திருநீர். அந்தணர்க்கருங்கலம் அருமறை ஆரங்கம், அந்தணர்களாக இருக்கக்கூடியவனுக்கு அணிகலன் எது அப்படின்னா வேதமும் அதனுடைய ஆறு அங்கங்களும் வந்து அவர்களுக்கு அணிகலன். திங்களுக்கருங்கலம் திகழும் நீள்முடி, சந்திரனுக்கு எது சிறப்பு அப்படின்னா சிவபெருமானுடைய சடையில் தரித்து கொள்ளப்பட்டிருப்பது தான் சந்திரனுக்கு சிறப்பு. நங்களுக்கருங்கலம் நமச்சிவாய, எங்களுக்கு சிறந்த அணிகலன் எது அப்படின்னா நமச்சிவாய என்ற மந்திரம் அப்படிங்கிறத இங்க சொல்றார் நமக்கு. அடுத்த பாடல்.
சலமிலன் சங்கரன் சார்ந்தவர்க்கல்லால் நலமிலன் நாள்தோறும் நல்குவான் நலம் குலமிலராகிலும் குலத்துக்கேற்பதோர் நலமிக கொடுப்பது நமச்சிவாயவே. சலமிலன் சங்கரன், இறைவனுக்கு இவன் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன், இவன் ஏழை, இவன் பணக்காரன், இவன் படித்தவன், இவன் படிக்காதவன் என்ற எந்த பாகுபாடும் கிடையாது. உயிர்களிடத்தில் இறைவன் எந்த ஏற்றத்தாழ்வையும் பார்ப்பது கிடையாது. எல்லா உயிர்களுக்கும் ஒரே மாதிரியான அருட்செயல்கள் தான் செய்யறான். சங்கரன் சார்ந்தவர்க்கல்லால் நலமிலன் அப்படின்னா இறைவனை பணிபவர்களுக்கு அவன் விரைவில் அருள் செய்கின்றான். பணியாது இருப்பவர்களுக்கு அவன் தற்காலிகமாக அருள் செய்வதில்லை. பின்னாடி இறைவன் தான் அருள் செய்து ஆகணும். ஆனா வந்து உடனே அந்த அருள் வந்து கிடைக்காது. அதே நேரத்துல இறைவனை பணிபவர்களுக்கு உடனடியாக அந்த அருள் கிடைக்கிறது. சங்கரன் சார்ந்தவர்க்கல்லால் நலமிலன் நாள்தோறும் நல்குவான் நலம். இறைவனுடைய திருவடிகளை ப பற்றுக்கோடாக இருக்கக்கூடிய அடியார்களுக்கு நாள்தோறும் நல்குவான் நலம். குலமிலராகிலும் குலத்துக்கேற்பதோர் நலமிக கொடுப்பது நமச்சிவாயவே. இந்த ஜாதி உயர்ந்தது, இந்த ஜாதி தாழ்ந்தது என்ற எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லாம எந்த ஜாதியில் பிறந்தாலும் எந்த குலத்தில் பிறந்தாலும் அவர்கள் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அவர்களுக்கு இறைவனுடைய அருள் வந்து பரிபூரணமா கிடைக்குது அப்படிங்கிறத சமுதாயத்துல அந்த ஏற்றத்தாழ்வுகளே கிடையாது. எல்லாருமே சரிநிகர் சமானம். யார் இந்த மந்திரத்தை உச்சரித்தாலும் அவர்களுக்கு அந்த பலன் உண்டு அப்படிங்கிற நம்பிக்கையை இங்கே அந்த பாட்டுல கொடுக்குறாரு. வீடினார் உலகி உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அன்னறி கூடி சென்றலும் ஓடினேன் ஓடி சென்றுருவம் காண்டலும் நாடினேன் நாடிற்று நமச்சிவாயவே. வீடு பேற்றை விரும்பக்கூடிய தொண்டர்கள் ஒன்றாக கூடி இறைவனுடைய பெருமையை சிந்தித்து இந்த மந்திரத்தை சொல்வதை கண்டு நானும் அவர்களை நோக்கி ஓடினேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். சிவனடியார்கள் எல்லாம் ஒரு இடத்தில் கூடி இறைவனை பற்றி சிந்தித்து அந்த இன்பத்தில் ஆழ்ந்து இருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்து நானும் அங்கு ஓடினேன் ஓடினேன் ஓடி சென்று உருவம் காண்டலும் நாடினேன் நாடிட்டு நமச்சிவாயவே. நான் அதை நோக்கி சென்ற போது அந்த மந்திரம் என்னை நோக்கி வந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ இதுதான் வந்து நம்ம அந்த பொருளை விரும்பும் போது அது நம்மை நோக்கி வரும் அப்படிங்கிற ஒரு எளிமையான ஒரு உத்தியை இங்கே நமக்கு காட்டி கொடுக்கிறார். எட்டாவது பாடல். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. வீட்டில் இருக்கக்கூடிய இருளை வந்து எப்படி விளக்கு போக்குதோ அது மாதிரி நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த அறியாமை ஆணவம் என்கிற அந்த இருளை போக்கக்கூடியது இந்த நமச்சிவாய மந்திரம். சொல்லக விளக்கது வார்த்தையில் இருந்து ஒளியை தரக்கூடியதாக சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது எல்லாரும் காணக்கூடிய அளவுல இந்த மந்திரம் வந்து இருக்கு. நல்ல அக விளக்கது நமச்சிவாயவே. நமக்கு உள்ளத்தில் இருந்து ஒளியை தரக்கூடிய அந்த ஞான ஒளியை தரக்கூடிய மகா மந்திரமாக இந்த நமச்சிவாய மந்திரம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த பாடலுக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னா, நம்ம வீடுகளில் வந்து தினந்தோறும் வந்து விளக்கேற்றி வைக்கும்போது இந்த பாடலை பாராயணம் பண்ணி சொல்றதுங்கிற அந்த விளக்கேற்றுறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. இந்த பாடலை விளக்கேற்றும் போது சொல்லலாம். ஒன்பதாவது பாடல். முன்னெறியாகிய முதல்வன் முக்கண்ணன் தன்னெறியே சரணாதல் திண்ணமே, அந்நெறியே சென்று அங்கு அடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நமச்சிவாயவே. முன்னெறியாகிய முதல்வன் முக்கண்ணன், உயிர்களுக்கு அது சார்ந்து இருக்க வேண்டிய நெறியை முதல் முதலாக அறிவித்தவன் சிவபெருமான். இந்த நெறியில் இருந்து வந்தால் தன்னுடைய திருவடை அடையலாம் என்று அந்த நெறியை அடையாளம் காட்டியவன் சிவபெருமான். தன்னெறியே சரணாதல் திண்ணமே, அந்த நெறியை சென்று அடைந்தவர்களுக்கு அந்நெறியே சென்று அடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நமச்சிவாயவே. அப்படி அந்த நெறியை பற்றுக்கோடாக கொண்டு வந்தவர்களுக்கு நிச்சயமாக நன்மையை செய்யக்கூடிய மகா மந்திரம் இந்த நமச்சிவாய மந்திரம் அப்படிங்கிறத சொல்றார். நிறைவாக பத்தாவது பாடல். மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பினை திருந்தடி பொருந்த கைத்தொழ நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்தும் ஏத்த வல்லாருக்கு இடுக்கண் இல்லையே. அம்பாலோடு கூடி காட்சி தரக்கூடிய இறைவன் திருவடிகளை மனது ஒன்றி மனதில் ஏத்தி பூப்பினை திருந்தடி பொருந்த கைத்தொழ வணங்குவார்களுக்கு நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்தும், இந்த நாவால் உச்சரிக்கக்கூடிய நமச்சிவாய மந்திரத்தை ஏத்த வல்லார்களுக்கு இடுக்கண் இல்லையே. ஏத்துதல் அப்படின்னா வழிபாடு செய்தல். இந்த மந்திரத்தால இறைவனை வழிபாடு செய்பவர்களுக்கு இடுக்கண் இல்லையே. இடுக்கன்னா துன்பம், எந்த காலத்திலும் துன்பம் இல்லை அப்படிங்கிற கருத்தை இங்க வந்து சொல்றார். இந்த பாடல்ல, இந்த தேவாரத்துல ஒவ்வொரு பாடல்லையும் நமச்சிவாய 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 நமச்சிவாயன்னு இருக்கு. அப்ப இப்ப பத்து பாடல்களையும் நமச்சிவாயன்னு பத்து தடவை இருக்கு. இந்த பாடலை நம்ம வீடுகளில் வந்து எத்தனை முறை நம்ம பாராயணம் பண்றோமோ அத்தனை முறை அந்த மந்திரத்தை சொன்னதுக்கான முழு பலனும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ இந்த பாடலை காந்தார பஞ்சம பண்ணில் நம்ம பண்ணோட பாடி பயிற்சி எடுத்துக்கலாம். இது நம்ம வந்து வீடுகளில் தினந்தோறும் பாராயணம் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். இப்போ அந்த பாடலை வந்து கேட்கலாம். திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு பெருமான் பாடியருளிய நமச்சிவாய பதிகம் சொற்றுணை வேதியன் என்று தொடங்கும் தேவாரம், பண் காந்தார பஞ்சமம். திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
பூவினு கருங்களம் பொங்கு தாமரை ஆவினு கருங்களம் அரணஞ்சாடுதல் கோவினு கருங்களம் கோட்டம் இல்லது நாவினு கருங்களம் நமச்சிவாயவே. விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய புகிலவை ஒன்றுமில்லையாம் பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்றறுப்பது நமச்சிவாயவே. இடுக்கண் பட்டிருக்கினோ இறந்து யாரையும் விடுக்கிற்பிரான் என்று வினவுவோமல்லோ மடுக்கற்கீழ் கிடக்கினும் மருளில் நாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே. வெந்த நீர் அருங்கலம் விரதிகட்கெல்லாம் அந்தனர் கருங்கலம் அருமறையாரங்கம் திங்களு கருங்களம் திகழும் நீன் மூடி நங்களு கருங்களம் நமச்சிவாயவே. சலமிலன் சங்கரன் சார்ந்தவர் கல்லால் நலமிலன் நாள்தோறும் நல்குவான் நலன் குலமிலராகிலும் குலத்து கேற்பதோர் நலமிக கொடுப்பது நமச்சிவாயவே. வீடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடி சென்றலும் ஓடினேன் ஓடி சென்று உருவம் காண்டலும் நாடினேன் நாடிற்று நமச்சிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. முன்னெறியாகிய முதல்வன் முக்கணன் தன்னெறியே சரண் ஆதல் திண்ணமே அந்நெறியே சென்றங்கடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நமச்சிவாயவே. மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பினை திருந்தடி பொருந்த கை தொழ நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்தவல்லார் தமக்கு இடுக்கண்ணில்லையே.
திருச்சிற்றம்பலம். இப்போ இந்த பாடலை பண்ணோட பாடி பயிற்சி எடுத்தோம். இதே மாதிரி மற்ற பரமாச்சாரியர்கள் பாடிய நமச்சிவாய பதிகம், திருவைந்தெழுத்து பதிகத்தை அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் பார்க்கலாம். இது போல மற்றொரு நல்ல கருத்துடைய பதிவுகளில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.